வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். சித்த மருத்துவத்தோட அடிப்படையே வாத பித்த கபம் இந்த முத்தோடங்கள்லையும் ஏதாவது ஒரு மாறுபாடு வரும்போது தான் நோய் வருது அப்படிங்கிறது. ஸோ நோய் வராமல் இருக்கணும் அப்படின்னா அந்த முத்தோடங்களும் அது அதோட நிலையில் இருக்கணும். இதுக்காக பல மருந்துகள் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதில் முக்கியமான நான் ஒரு மருந்து அன்றைக்கி சொல்ல போகிறது, அதோட பேர் பஞ்சமூலி சஞ்சீவி சூர்ணம். இது சாதாரணமாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சீந்தில் கொடி, சிவகரந்தை, அரிசி திப்பிலி, வசம்பு, கீழாநெல்லி, இந்த 5 பொருட்களையுமே ஈக்குவல் ப்ரொபோர்ஷனில் எடுத்து நல்லா ட்ரை பண்ணி பவுடர் பண்ணி வச்சுங்க. இதிலிருந்து காலையில் ஒரு டீஸ்பூன், சாயங்காலம் ஒரு டீஸ்பூன் சாப்பாட்டுக்கு முன்னால் கொஞ்சம் தேனில் கலந்து சாப்பிட்டு வரணும். இப்படி ஒரு மண்டலம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முத்தோடங்களையும் அதோட நிலைமையில வைத்து நோய் வராமல் தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ராஜ உறுப்புகள் அத்தனையுமே இது உறுதிப்படுத்துறதுக்கு ஒரு முக்கியமான மருந்து. வெயிட்டையும் குறைக்கும், ஒபிசிட்டிக்கும் இது ஒரு நல்ல மருந்தாக சொல்லப்பட்டிருக்கு. கண்டிப்பாக எல்லாரும் இந்த பஞ்சமூலி சஞ்சீவி சூர்ணத்தை ஒரு மண்டலம் வருஷத்தில் ஒரு தடவை சாப்பிட்டு வாங்க, உங்களுக்கு அதோட பலன் தெரியும்.